என்ன சரி வர வர நீ என் பேர வாய திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க

You poor man. Whoa, man. I poor man, Thanks, man. man. I Thanks பால் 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 தமிழ் என்ற வந்த மலை வணக்கம் இது உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு மூஞ்சி மட்டும் தாழி இருக்கு நான் ஒரு தேசியவாதி அதனால தான் ஊருக்குள்ள கொடிய கொடியா அந்த கொடியா

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசரையே கொடுத்தாங்க நீங்க என்னடான்னா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையிறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க ஆ உன் கண்ணன துருப்பிடிச்சு இரும்பு பீரோவா நான் திறக்கிறதுக்க இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேச உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா அதை விடுங்கயா என் உடம்பு துண்டிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் மணி ஆர்டர் கொடு பஞ்சாயத்துல கொடுக்கறதுக்கு வராமல அங்க மட்டும் குடுப்பியா போட்டச்சி கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்கு எல்லாமே குடுக்குறீங்க ஆமா சைடுல என்ன ஸ்டெப்னி ஆமா இது பெரிய டாடா சீரா இதுக்கு ஸ்டெப்னி வேற நானும் பாத்துக்கிட்டே வர்றேன் நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால் வர்ற நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்ற ஒன்னே கால் ரூபாய் சைக்கிளை வச்சிட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய இந்த பார் மகனை வார ஒட்ட கட் பண்ணிடுவேன் போடா நீ போடா நீ போடா

பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசுனீங்க பேசினியா இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது குடு சொம்ப கை காட்டும் கண்ணுமணி கொஞ்சம் மோகம் காற்று முத்துமணி காட்டாதே வளையல் கைய காட்டாதே வெளியில் வா பசுங்களே பாரமணி நான் ஊருக்கே பால்ல தண்ணியை கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சுக்கோ

இதயத்துக்கு ஊரு போட்டு கொடுக்கிறா தபால் முடிஞ்சு போச்சு தந்தி தந்திதான்டா. கண்மணி அன்போடு காதலன் கடிதமே படிச்சு என்ன அந்த கேட்டது அது பிரியமானவங்களுக்கு இதயத்தை தான் கொடுப்பீங்களா லிவர கொடுங்க கிட்னியை கொடுங்க ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து பாதிய கொடுங்க இல்லைன்னா வயிற்றுக்குள்ள கையை விட்டு குடலை பிடிங்க ஒரு பத்து மூலம் கொடுங்க அது என்ன ஆ உன்ன இதையே இதே நேரடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க தபார் ஏன் லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவன் நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விசப்பல புடுங்கிறதுக்கு தான்

இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க தான் நான் திருடுறேன் டேய் இவ்வளவு நாளா ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ணை நான் கேட்க வந்தேன் பார்க்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா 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 எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுற கேவே மச்சான் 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 ஓ நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க புண்ணு ஆ மச்சான் ரெண்டு பேர்ல யாரும் வச்சாங்கறத நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க வீசிய வீசிய ஆமா வாங்க பின்னால அந்த பொண்ணு கிடப்பானு மனப்பால் குடிக்காதரா கழுத பால் குடிச்ச கருங்காட்டேரி பொன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு புத்திர குத்துவானு மனப்பால் குடிக்காத உன் மூஞ்சி நிறைய கரையலி தான் பூச போறா என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

நேரத்து கடதாடை நல்ல விவரமா பேசு எனக்குடா அவ இல்லத் நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன் ஏய் நான் ஒருத்த இங்க இருக்கேங்கறத மாரன் வந்து வலவல பேசிக்கிட்டீங்களா மச்சான் உங்க ரெண்டு பேரும் யாரு மாப்புல என்ன தேர்ந்தெடுக்க கூடிய உரிமைய என் தங்கச்சிட ஒப்படைச்சிருக்கேன் அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போறாளோ அவன்தா மாப்புல மருமக சரியா இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரச்சறنده வீச்சர்வான் இப்ப முத முத பாசத்துக்காக தலை இறங்குது பாசம் மலரை அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த கூட்டிட்டு சத்தமே வரப்படாது மேகலை மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்கு டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்க பேர் மூஞ்சியடா இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் நல்லா நீ ஞாபகத்தில் வச்சுக்கல மேகலை மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல இருக்காதுங்களா பின்ன சிரிடா சிரி எட டே என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யாரை பிடிக்குதோ அப்படின்னுடா அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா திறந்ததுக்கு தாய் ஓ அம்மா அம்மா தாயே என்னை காப்பாத்துமா ஏன் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா வாய் காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத தச்சி நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடற திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுங்க இப்போ நீ எதுக்கு அவள அண்ணின் நீங்க தான கட்டிக்கிற போறீங்க அப்ப அண்ணி தானே நான் தான் கட்டிக்கிறேன் தங்கச்சி அண்ணி நான் ஒரு மோசமான தபால்காரன் நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க மணியாடுற பூரா அப்படியே அமைக்கிருவேன் என்னால கவர்மெண்ட் ரொம்ப லாசு அதனால வயசுல மூத்தவர் இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம் அவரை கட்டிக்கம்பா அம்மா நான் ஒரு பேமானிமா நான் ஒரு புறம்போக்குமா நான் ஒரு சோமாரி அம்மா நான் ஒரு கேப் மாதிரி

என் மணிமேகலை கல்லிருந்து கடுளவு கண்ணீர் வந்தால் சரி அது சாவுக்காகத்தான் வரணுமா தவிர அவ வாழ்க்கையில் வரப்பினார் நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மால விடும நினைச்சேன் இப்போ உனக்கு மால விழுந்தா என்ன அர்த்தம்

இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி குடுத்தீன்னா உன்னை வெட்டி புடுவேன் மிரட்டினாருங்க அதனாலதான் குடுக்கல இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது அப்படி வந்துச்சுனாங்க மறைச்சு வை அப்ப என் கடமை எப்படியா வெளிப்படுத்துறது மறைச்சு வச்சு வெளிப்படுத்துங்கடா அது மட்டும் இல்லங்க இவருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு அட பாவி அதுல சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டு செத்து போச்சுட்டு வந்துச்சு அத கூட இப்பதாங்க நான் மறைச்சு வச்சு வெளிப்படுத்துறேன்

இது ரெண்டு கே இன்னும் கொஞ்ச நாள் ஒரு புள்ள ஒன்னு புறக்க போகுதே அது என்ன ரேஞ்சில புறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது புறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்கடா ஆளுக்கு ஒரு தெருவுக்கு போய் நாயா பேய அலைங்க தங்கச்சி வெயில் அடிக்காத கருத்துருவேன்